நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் பாக்கியபுரம் சிஎஸ்ஐ நடுநிலைப் பள்ளியில் ஒய்எம்சி நிறுவனம் சார்பாக சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மருத்துவரிடமிருந்து ஆலோசனை பெற்றதுடன் மருந்து மாத்திரைகளையும் வாங்கி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய நகர் பகுதிகளில் ஒன்றாக பாக்கியபுரம் பகுதி உள்ளது. இப்பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் சிஎஸ்ஐ துவக்கப்பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் ஒய்எம்சி தனியார் நிறுவனம், வடமலையான் மருத்துவமனை, வேன் ஆலன் மருத்துவமனை, ரோட்டரி கிங்ஸ் உள்ளிட்டோர் இணைந்து சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தினர். இதில் பொது மருத்துவமாக உள்ள இரத்த அழுத்தம், சர்க்கரை உள்ளிட்ட நோய்களுக்கும் எலும்பு முறிவு உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு எட்டு சிறப்பு மருத்துவர்கள் நோயாளிகளுக்கு ஆலோசனை வழங்கியதுடன் மருந்து மாத்திரைகளையும் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அதீத நோய்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்கான வழிமுறைகள் இந்த முகாமில் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த சிறப்பு முகாமில் பாக்கியபுரம், நாயுடுபுரம், பச்சைமரத்து ஓடை, சின்னபாளையம், பெரும்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
அண்ணே வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என்னோட பேர் ஜான்சன். கொடைக்கானல் சிஎஸ்ஐ பள்ளி மற்றும் rotary and Y M C A Chennai and எலும்பு முறிவு அண்ட் பரிசோதனை இது மூலமாக சேர்ந்து நடத்தும் ஒரு மருத்துவ முகாமில் இப்போ நாங்கள் இங்கே நடக்கு நடந்துகிட்ருக்கு. அதை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்த நிர்வாக குழுவினர்களுக்கும் சிஎஸ்ஐ ஸ்கூலுக்கும் மனமார்ந்த நன்றி.
இப்போ இதில் எவ்வளோ பேருன்னு பயன் அளிச்சிருப்பாங்க?
இப்போ நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது நானூறு பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம். இதுவரை இரநூத்தி இருபது பதிவுகள் நடந்திருக்கு. ரொம்ப நல்லபடியாக கொடைக்கானல் வாழ் மக்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நிறையா மக்கள் பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மணி வரைக்கும் இந்த ம- மருத்துவ முகாம் போயிட்டு இருக்குது. சந்தைக்கு போயிட்டு வர்ற ம மக்கள்களும் வருவாங்கன்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். ரொம்ப வெகு சிறப்பாக இங்கே மருத்துவ அஹ் மருத்துவர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த கூட்டத்தை வழி நடத்துறதுக்காக ஒய்எம்சிஏ குழுவினர்களும் சிஎஸ்ஐ நடுநிலை பள்ளியை சேர்ந்தவர்களுக்கும் மிக சிறப்பாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்கன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மருத்துவம் வந்து பார்க்குறீங்க, அது வந்து இலவசமாக பண்ணுறீங்க. இதில் வந்து அந்த தேவைப்பட்ட மருந்து பொருட்கள் இது நீங்கள் இலவசமாக கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார், வெணலண்ணா மருத்துவமனையிலிருந்து மருந்துகள் இலவசமாக கொடுக்குறாங்க. மருத்துவர்கள் வடமலையான்லேருந்து வந்திருக்கிறாங்க. இது முற்றிலும் இலவசமாக ஒய்எம்சிஏ அண்ட் ரோட்டரியிலிருந்து ரோட்டரி சென்னை கிங்ஸ்ல இருந்து அவங்க உதவி செஞ்சதுக்கு குழுவினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என்னோட பேர் ராம்குமார் சார். நான் இங்கே வடமலையான் ஹாஸ்பிட்டல் திண்டுக்கல்ல மார்க்கெட்டிங் ஸ்டாஃபாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். இன்றைக்கி நம்ம வந்து இங்கே கொடைக்கானல் பாக்கியபுரத்தில் ஒய்எம்சிஏ கொடைக்கானல் கிளை மற்றும் அஹ், சென்னை Rotary Club of Chennai Kings, நம்ம வடமலையான் மருத்துவமனை, வேனலன் ஹாஸ்பிட்டல், சிஸ்டோஸ்கோபிக் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு மாபெரும் அளவிலான ஒரு பெரிய மருத்துவ முகாம், அதாவதுனா ஜ- இலவச மருத்துவ முகாம் சிறப்பு நிபுணர்களால் வரவழைக்கப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம் சார்.
ம் இல்லை சார், இப்போ நீங்கள் கேம்ப் பண்ணுறீங்க, இது வந்து வடமலையிலேருந்து தான் பண்ணுறீங்க.
ஆமாம்,
நீங்கள் இங்கேருந்து வர்ற முடியாத பேஷண்ட் அங்கே தானே வருவாங்க.
கட்டாயம் சார்,
அவங்களுக்கு எதுவும் சிறப்பான சலுகை இருக்கா?
கட்டாயம் கொடுத்துட்ருக்கோம் சார்.
இல்லை சார், அது என்ன ச சலுகைன்றது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மக்கள் வந்து கேட்பாங்க. உங்களுக்கு என்னென்னா, இப்போ இங்கே முடியாதவங்க கண்டிப்பாக அங்கே வருவாங்க. உங்களால் இங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்க்க முடியாது. அப்படின்னும் போது நீங்கள் அங்கே வச்சு தான் பார்க்க வேண்டியது இருக்கும். இங்கேருந்து கேம்புக்கு வந்தவங்களுக்கு எதுவும் சலுகை இருக்கா, இல்லை ஃபீஸில் எதுவும் கம்மியாகுமா அப்படின்றது வந்து.
கட்டாயம் சார். இப்போ நம்ம வந்து வடமலையான் மருத்துவமனையில இருந்து ஒரு கார்டு மாதிரி நம்ம வந்து சலுகை அட்டைன்னு சொல்லி நம்ம சேர்மன் சார் கொடுத்துட்டு இருக்காரு சார். அது வந்து இப்போ முகாம் நடை முகாமில் பங்கேற்கக்கூடிய அனைவருக்குமே அந்த சலுகை அட்டை நம்ம கொடுக்குறோம். அந்த சலுகை அட்டை மூலமாக அவங்க வந்து நம்ம வடமலையான் மருத்துவமனைக்கு இப்போ இங்கே பார்க்குற டாக்டர்ஸ் ஏதாவது ஒரு சஜஷன் பண்ணி அட்மிஷனுக்கோ இல்லை ஏதோ டெஸ்ட்டுக்கோ வர சொல்லும் பொழுது அவங்க திண்டுக்கல் வடமலையான் மருத்துவமனைக்கு நேரில் வந்து அந்த டெஸ்ட்டோ ஸ்கேனோ M R I scan, C T scan, endoscopy அந்த மாதிரி சில டெஸ்ட்லாம் பண்ணும் பொழுது அதில் ஆட்டோமேட்டிக்காக சம் கன்செஷன்ஸ் வந்து அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆயிரும். அது வந்து அவங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் அந்த வேலிடிட்டி இருக்குது.